சீர்காழி டாஸ்மாக் கடையில் கூடுதல் விலைக்கு மதுபானம் விற்பனை செய்வதாக கூறி மது பிரியர்கள் திங்கட்கிழமை இரவு கடை அமைத்துள்ள வெளிப்புற வளாக கதவினை பூட்டி திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஈசானிய தெருவில் அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. இந்த கடையில் கடந்த சில நாட்களாக கூடுதல் விலைக்கு மதுபானங்கள் விற்பனை செய்வதாக மது பிரியர்கள் தொடர்ந்து புகார் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் திங்கட்கிழமை இரவு நூற்றுக்கும் மேற்பட்ட மதுப்பிரியர்கள் டாஸ்மாக் கடை செல்லும் நுழைவாயில் வளாக கதவை பூட்டி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது ஈசானியா தெரு அரசு மதுபான டாஸ்மாக் கடையில் ரூபாய் நூத்தி தொண்ணூறு என விலை அச்சிடப்பட்ட நூத்தி எண்பது மில்லி அளவு கொண்ட மதுபானம் பாட்டில் ரூபாய் இருநூத்தி இருபது என ரசீது கொடுத்துவிட்டு, ஆனால் ரூபாய் இருநூத்தி நாற்பதுக்கு விற்பனை செய்வதாக குற்றம் சாட்டி அந்த ரசீது மதுபான பூட்டியை கையில் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் ஊழியர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர். இது குறித்த தகவல் அறிந்த சீர்காழி போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மது பிரியர்களை சமாதானம் கடை ஊழியர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நூற்றி ஒன்று போட்டு சரக்குல பாட்டில்.
இது கார்பன் ஷீட்டும் கிடையாது. அந்த ஷீட்டும் கிடையாது. கார்பன் ஷீட்டும் கிடையாது. இல்ல இல்ல அந்த ஷீட்டும் காமிச்சிக்கணும்.
கோவப்படாத, அவங்கள்ட்ட எல்லாம் கோவப்படாத, கம்முனு இரு.
இல்ல மச்சான், ரிப்போர்ட் என்ன கார்பன் ஷீட் கிடையாதுல்ல. ரேட்டு நூற்றி தொண்ணூறு கவர்மெண்ட் அறிவிச்சது பத்து ரூபா ஏற்றிருக்கு. இவங்களோட ரேட்டு வந்து பத்து ரூபா இவங்களுக்கு அதிகமாக இரநூத்தி பத்து ரூபா கொடுக்கணும். அதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. ஆனால் இவங்க வாங்குறது வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. உண்டா இல்லையா? ஆனால் நாங்கள் அதை கொடுத்து போய் கேட்டு போனதுக்கு எங்கள்கிட்ட பஞ்சாயத்து வச்சாங்க. நாங்கள் அதனால இப்போ இது போராட்டம் பண்ணுறோம். அவ்வளோதான் எங்களோட இது. இவ்வளோ ரேட்டு நாற்பது ரூபா அதிகமாக விற்கிறாங்க.
அக்கா என்ன செஞ்சிருக்கீங்க?
அதுக்காக அந்த ஒயின் ஷாப்பை மூடணும்.
நீங்க என்ன பண்ணீங்க?
இந்த ரேட்டை கம்மி பண்ணி விற்கணும். கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணது நூற்றி தொண்ணூறுவா. அதை நாங்கள் எல்லாருமே சேர்த்து தான் சாத்தணும். நூற்றி தொண்ணூறுவா ரேட்டு. ஆனால் அங்கே பாருங்க, ஒரே தொண்ணூறுரூவா. இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க இரநூறுவா. ஆனால் இரநூத்தி பத்து ரூபா. இவங்களுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா அதிகமாக தான் விற்கிறாங்க. அப்போலேருந்து எல்லா சரக்குமே. ஆ ரிட்டன் அதான் அதுதான் சொல்லி சேர்த்தா ஸ்டிக்கர்.
ரேட்டோட பத்து ரூபா இருபது ரூபா கூட வாங்கலாம்ண்ணா.
கூட வாங்கணும்.
அதை வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதை வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா.
கூட பத்து
பத்து ரூபா எடுத்துக்கிறாங்க.
அந்த பில்லு வேற
இருநூத்தி இருபது ரூபாய் சார்.
இந்த பில்ல கார்பனும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
அது பில்லு கேட்டு தான் பிரச்சனை சார்.
ஏய், அது அதை விடுங்க.
யார் கேக்குறாங்களா இருக்கா?
இராண்டா சார், சரக்கு ரேட்டு வந்து ஒரு வருஷம் ஆகுது. அந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட் வந்து கவர்மெண்ட் ரேட் வந்து நூத்தி பத்து நூத்தி தொண்ணூறு.
நூற்றி தொண்ணூறு.
போன வருஷத்து பில்லை வந்து தந்துருக்காங்க.
இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க பத்து ரூபா.
இப்போ
இவங்களுக்கு அந்த அந்த பத்து ரூபா நம்ம கொடுக்குறோம், இரநூத்தி பத்து. அதுதானே சார் எடுத்துக்கணும். பாக்கி நாற்பது ரூபா கொடுக்கணும்ல சார். அதுலேயே மேற்கொண்டு இருபது ரூபா எடுத்துக்கிறாங்க. அது இல்லாமல் காலையில் வந்து பிளாக்ல குடிக்கிறாங்க. அந்த நூற்றி அறுபது இரு இரு இராண்டா நூற்றி அறுபது சரக்கு வந்து இரநூத்தி ரூபாய்க்கு யார் யார் குடிச்சிருக்கா?
இந்த பார்ல வந்து டெய்லி பிளாக்ல சரக்கு விற்கிறாங்க.
எல்லாருமே.
எல்லாருமே குடிக்கிறாங்க. வீடியோக்கெல்லாம் ரெண்டு நாள் ரெண்டு நாளாக குடிச்சு நிற்கிறாங்க. குடிச்சிருக்கீங்களா? ஆனா அந்த பார்ல வைக்கலாமா சார்?
அதுல ஸ்டிக்கர் கிடையாது. அந்த பாட்டில் ஸ்டிக்கர் கிடையாது. ஸ்டிக்கர் கிடையாது. அந்த பாட்டில் ஸ்டிக்கர் கிடையாது. ஸ்டிக்கர் கொடுக்க மாட்டாங்க அங்க.
சார் இதான்.
ஆமா, மூஞ்சி தெளிவா தெரியுமா?